TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
seeman அவர்களுடைய இந்த குறிப்பாக இந்த தற்சார்பு பொருளாதாரம் அதிகமாக பேசப்படுது. குழந்தைகள் கூட இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இல்லைப்பா, அஞ்சு நாங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற வேளாண்மை விவசாயிகளை முன்னெடுத்து போகிற அந்த ஒரு அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இந்தியாவுக்கோ தமிழருக்கோ இல்லை தமிழ்நாட்டுக்கோ இல்லை சீமானுக்கோ இல்லை, இது உலகம் முழுக்க ஒரே இதுதான். எனக்கு விவசாய பொருள் வந்து எங்கெங்கெல்லாம் இதுவாக இருக்கோ அங்கே தான் பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இப்போ அமெரிக்கா எடுத்திங்கன்னா விவசாயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஐரோப்பா இருக்காங்க.
கோதுமையே நமக்கு கொடுத்தாங்க இல்லையா ஒரு ஒரு கட்டத்தில் அமெரிக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது நமக்கு பஞ்சம் வரும்போது அவங்க ஹெல்ப் பண்ணாங்க வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒரு அந்த ஃபோர் எயிட்டி சிக்ஸ் ஸ்கீம்னு பிஎல்னு வச்சுக்காங்க, அதில் அது மூலமாக ஹெல்ப் பண்ணாங்க. நம்மகிட்ட பணம் இல்லாதனால இப்போ இப்போ எனக்கு மற்ற இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி மக்கள், ரஷ்யா எடுத்தாக்கா பதிமூணு பதினாலு கோடி மக்கள், ஐரோப்பா கண்டம் பூரா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஃப்ரான்ஸு இது ஒன்று தான் எட்டு ஒம்பது கோடி இருக்குது. பாக்கி எல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கோடியிலேருந்து அஞ்சு கோடி ஆறு கோடியிலேருந்து மேக்ஸிமம் ஒவ்வொரு நாட்டுக்கும் உள்ள பாப்புலேஷனு. அவங்க பாப்புலேஷன் வந்து மக்கள் தொகை பெருசாக வளரல, அவங்களுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் வளரல. இப்போ நமக்கு என்னென்னாக்கா இப்போ நூற்றி நாற்பது கோடி வந்தாச்சு நமக்கு இந்தியாவில். உலகத்துலேயே நம்ம தான் அதிகமான மக்கள் தொகை நாடு.
ம்
அதனால் நமக்கு அஃபோர்ட் பண்ண முடியாதுன்ற. இப்போ ஏன் தற்சார்பு முக்கியமாக நமக்கு ஏன் இந்தியா இப்போ seeman மட்டும் இல்லை இந்தியா முழுக்க ஏன் அது ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறாங்கனாக்கா, ஒரு இந்த இந்த விளைச்சல் போயிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளால் தாங்க முடியாது, விலை ஏறி போயிடும், ஜனங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது.
புரியுது. முடியாது.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இந்த கண்ட்ரி நம்மளுது. அதாவது இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உதாரணத்துக்கு இருபது சதவீத மக்கள் வந்து பட்டியல் மக்கள் இருக்காங்க நம்மள்ட்ட.
ம்
இருபது சதவீத மக்கள் பட்டியல் மக்கள் இருக்காங்க.
ம்
அப்படின்னா அஞ்சு பேருக்கு ஒருத்தர் அவங்க இருக்காங்க.
ம் புரியுதுங்க.
அந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்காங்க.
பொருளாதாரத்தில் சமூகத்தில் ம்
இல்லை எல்லாத்துலேயுமே கல்வியிலையும் சரி இதுலேயும் சரி ரொம்ப தொண்ணூத்தெட்டு விழுக்காடு வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கிய சமுதாயம். அப்போ யோசிச்சு பாருங்கள், அடி அவங்க தான் ஃபஸ்ட்டு வாங்குவாங்க.
ம்
இந்த நிலம் கிடையாது, பொருளாதார வ வளமும் கிடையாது, உழைப்பை மட்டும் நம்பியே இருக்காங்க.
ம் ம்
அந்த உழைப்பு தான் எல்லோரும் சாப்பிட்றோம் நம்ம. இப்போ இன்றைக்கி சாப்பிட்ற அத்தனை உணவு, நம்ம சாப்பிட்ற உணவு ஆகட்டும், அல்லது உணவு வந்து அப்புறம் ஏற்றும் இது ஏற்றுறாங்கல்ல, வண்டியில் ஏற்றுறது இறக்குறாங்க, அதுக்கப்புறம் ச
ம் ம் விளைவித்த இடத்துலேருந்து நம்ம உணவுக்கு பண்டமாக மாறுற வரைக்கும்.
அது வரைக்கும் அவங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு அந்த கழிவு பொருள் எடுத்து போடுறது அவ்வளோ தான் இருக்காங்க மெஜாரிட்டி.
புரியுது புரியுதுங்க.
ஆனால் அவங்க ரொம்ப பின்தங்கி வச்சுக்கணும் நம்ம.
ம்
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய, அதாவது நம்ம ஸ்கீம்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் நம்ம சொல்கிற மொழியை, பட் போதிய கவனம் செலுத்தாமல் நம்ம இருக்கோம் நம்ம.
ம்.
அப்போ நம்ம இப்போ இங்கே தான் நம்ம தற்சார்பு இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, சுயமாக நம்ம வந்து த நிலைநிறுத்தணும்னா என்ன பண்ணாக்கா உணவு பஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ விளைச்சல் கூட வச்சுக்கணும், சேமிப்பு வச்சுக்கணும் அந்த உணவுக்கு.
ம்.
எனக்கா சப்போஸ் இந்த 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 வருஷம் அதிகமாக வெள்ளம் வந்தாலும் நஷ்டம், விளைச்சல் போயிடும். இல்லை மழை பெய்யலனாலும் விளைச்சல் போயிடும்.
ம்.
அது எப்படியும் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அது.
ம்.
இப்போ இந்த இது வேறு கிளைமேட் சேஞ்ச் வேறு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு இது அடி வாங்க தான் செய்யும்.
ஆமாம்.
அப்போ அடி வாங்கிச்சா பெரிய அடி வாங்கிடும் அது.
ம்.
இப்போ நம்ம அப்போ அந்த அறுபதுல தான் நம்ம மீண்டு வந்து இப்போ தான் நம்ம ஓரளவு நம்ம தன்னிறைவாக இருக்கும் உணவை பொறுத்த வரைக்கும். இப்போ அதாவது உணவு கிடைக்கலன்றது உற்பத்தி இல்லாமல் இல்லை, உணவு உற்பத்தி இருக்க இந்தியாவில் சில இடத்துல கிடைக்காம இருக்குன்னா சில பேர் வாங்க முடியாமல். அதுதான் அரசாங்கம் வந்து இலவசமாக அரிசி தராங்க, கோதுமை தராங்க, ரெண்டு பேரும் ரெண்டு கவர்மெண்ட் தராங்க.
ம். புரியுது.
ஸ்டேட் கவர்மெண்ட்டும் தராங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அரிசியும் கோதுமை சென்ட்ரல் கவர்மெண்ட் கோதுமை ஃப்ரீயாக தருது, ஸ்டேட் கவர்மெண்ட் அரிசி தராங்க.
ம். ம்.
இந்த இந்த மக்கள் அரிசி பழக்கப்பட்டதால அரிசி ஃப்ரீயாக தராங்க.
ம்.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபண்ட் பண்ணுது, சேர்த்து பண்ணுது. அதனால் நாம் வந்து தற்சார்பு ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு உணவு சரி உணவு இல்லாமல் அப்படியே எது வளர்ச்சி இருக்காது பாருங்கள்.
ம். ம்.
நீங்கள் எந்த எது எந்த வளர்ச்சிக்குமே ஒரு மனுஷன் உணவு இல்லாமல் இருந்தான்னாக்கா அவன் அதுக்கே போராடினா வச்சுக்கோங்களேன், மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு போராடிட்டு இருந்தானா அவர் எதை பற்றி சிந்திக்க முடியும்?
அடிப்படை சிந்த முடியாது.
இப்போ நமக்கு இதெல்லாம் பார்த்தா மத்திய துறையில ஏன் வந்து மத்திய உணவு திட்டம் ஏன் வந்ததுன்னா இதென்ன காரணம்?
ம்.
இப்போ அவன் சாப்பிட முடியாமல் இருக்கான், போனால் இங்கே வேலை பார்த்தா அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும். அவன் அஞ்சு ரூபா பத்து முக்கியமாக போட்டுக்கலாம் அந்த இடத்துல.
ம். நீங்கள் அம்மா உணவகம் கூட அதுதான் இன்றைக்கி பெரிய ஒரு வெற்றியாச்சு அது.
ஆமாம், அப்போ அப்போ அது அது வந்து நமக்கு உணவு ஃபஸ்ட்டு தண்ணீர் வேணால் தான் பண்ண முடியும்.
ம்.
அது உணவுக்கு தான் அவர் seeman பேசுகிறார்.
ம்.
அவர் பேசுகிறது என்னன்னாக்கா, நம்ம பால் உற்பத்தி பண்ண வேண்டியிருக்கு, அப்புறம் வந்து மாமிசம் உற்பத்தி பண்ண வேண்டியிருக்கு, அப்புறம் மீன் பண்ண வேண்டியிருக்கு உணவுக்கு சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் தானியங்கள், உணவு தானியங்கள் எல்லாமே, அது பருப்பாகட்டும், எண்ணெய் வித்தாகட்டும், எண்ணெய் இதெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணி நமக்கு தண்ணீர் அடிச்சு அடைஞ்சிட்டாவே பெரும்பாலும் உங்களுக்கு அதாவது அந்த உணவுக்கான உணவுக்கான செலவழிக்கிற தொகை இருக்குது இல்லையா, அது குறைஞ்ச பெரும்பகுதி உங்களுக்கு.
ம். சரியாயிக்கும் நம்ம. எனக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். இப்படிப்பட்ட உணவை சம வந்து உருவாக்கக்கூடிய டெல்டா பகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலட்சியப்படுத்திட்டு அங்கே நிறைய மீத்தேன் வாயுலாம் எடுத்த போது அதை ஒரு பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக கொண்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் நம்ம இன்னும் அரிசி வந்து நம்ம ஆந்திராவிலேருந்து தான் வாங்கிட்டு இருக்கிறோம்னு நான் கேள்விப்படுறேன் நான். அப்போ நமக்கான அரிசி நம்ம தயாரிச்சுக்க முடியலையா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது என்னக்கா வெரைட்டி தானே அது.
ம்.
இப்போ இப்போ ஆந்திரா பொன்னி வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க.
ம். இந்த ருசி.
இப்போ நம்ம ஆமாம், இப்போ நாங்கள் நமக்கு ரெண்டு இருக்குது.
ஆ.
ஒன்று வந்து பச்சரிசி, புழுங்கலரிசி.
ம்.
பச்சை சாப்பிட்றவங்க எல்லாமே வந்து ஆந்திரா பொன்னி விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்ஹும்.
அப்புறம் சில பேர் பாஸ்மதி சா பிரியாணி அதுக்கு வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்.
இப்போ சில பேர் புழுங்கலரிசி சாப்பிடுவாங்க.
ம்ஹும்.
இது வந்து உணவு பழக்கம் வந்து அது அந்தந்த ஏரியா பொறுத்து.
ஓ. ம்.
இப்போ தஞ்சாவூரில் அந்த அந்த டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன பயிரிடுறாங்க பார்த்தீங்கன்னாக்கா புழுங்கலரிசி இந்த மாதிரி அரிசி தான் பண்ணுவாங்க அவங்க மேஜராக பண்ணுறது.
ம்ஹும்.
இந்த வெரைட்டி தான். நிறைய வெரைட்டி இருக்குது நமக்கு. இப்போ ஜனங்களுக்கு வந்து இந்த பொன்னி பொன்னி அரிசி எல்லாருக்கும் பிடிக்கும்.
அதிகமாக. ம்.
அந்த அந்த வெரைட்டி தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓ!
அந்த இதுவாக அந்த பா இந்த இந்த அரிசி சாப்பிட்றோம், பச்சை சாப்பிட்றவங்க, அதனால அது கூடுதலாக தேவைப்படுது ஒழிய இது இப்போ பண்ணால் இங்கே பண்ணிட்டு போகிறோம்.
ம். ம்.
இப்போ நமக்கு நம்ம எப்படி சிந்திக்கணுன்னாக்கா, இப்போ அதே இப்போ இது தான், அதே அரிசி தான், அதே உழைப்பு தான், எல்லாமே தேவைப்படுது, அதே விற்று தான். ஆனால் என்னன்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணிட்டா வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ பாஸ்மதி ரைஸ் மாதிரி நம்ம அந்த மாதிரி தான் நம்ம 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 உற்பத்தி பண்ணாக்கா விலை கூட கிடைக்கும் நமக்கு.
புரியுதுங்க.
இப்போ பாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூற்றி முப்பது ரூபா குறைச்ச விலை நல்லா.
ஆமாம், நல்ல மார்ஜின் கிடைக்குதுல்ல. ம்.
இப்போ அதே உழைப்பு தான் இங்கே தேவைப்படுது.
ம்.
இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா அந்த அந்த ரேஞ்சில் தான் இதுக்கு கொள்முதல் கிடைக்கும் நமக்கு.
ம்.
அப்போ நம்ம அங்கேருந்து மாற்றிட்டா வச்சுக்கோங்களேன், ரெண்டு மடங்கு உங்களுக்கு கூடுதலாக வருமானம் கிடைக்கும் விவசாயிகளுக்கு.
கூட கிடைக்கும். ம்.
இந்த மாதிரி ஏதாவது திங்க் பண்ணணும். இப்போ வெறுமனே நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னாக பண்ணிகிட்டு இருந்தால் வச்சுக்கோங்களேன், அது இனிமேல் அது வணிகலை எது லாபமான எதில் பண்ணணும்.
புரியுது. ஆ. கொஞ்சம் வணிக ரீதியாகவும் யோசிக்க யோ- சிந்திக்கணும். ம். புரியுதுண்ணா.
இப்போ அதே உழைப்பு கொடுக்க போகிறீங்க, அதே மூலதனம் எல்லாம் அதே தான் எல்லாமே உங்களுக்கு.
ம்.
ஆனால் ஈல்டு வந்து ஒரு பொருள் உற்பத்தி கூடுதலாக உற்பத்தி பண்ண போகிறீங்க, அதே நேரத்தில் உங்களுக்கு கூடுதலாக விலை கிடைக்குதுன்னா அது நம்ம ஜனங்க கான்சன்ட்ரேட் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாண்ணா. ம். நிச்சயமா.
நம்ம
ஆனால் அடுத்தது மிக முக்கியமாக நான் பார்க்குறது இந்த விஜயினுடைய வரவால் குறிப்பாக விஜய் அதிகமாக வந்து seeman அவர்கள் எதிர்க்கிறாங்க. அஹ் எதிர்க்கிறாங்கன்னா அரசியல் ரீதியாக எதிர்க்கிறாரு, வேண்டாம் அப்படின்னு. ஒரு ரஜினிகாந்த் வந்தபோது அதான் சொன்னார் அவர், கமல்ஹாசன் வந்தபோதும் சொன்னார், விஜய் வந்தபோதும் சொல்கிறார் அவர். இது ஒரு இளையோரை வந்து தொடர்ந்து மீண்டும் மீண்டும் நீங்கள் திரைக்கவர்ச்சியிலே கொண்டு போக வேண்டாம், கொஞ்சம் அரசியல் மயப்படுத்தணும், ஒரு அறிவு பையை மயப்படுத்தணும் அப்படின்னு seeman சொல்கிறார். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது seeman அவர்களுக்கு வருங்காலத்தில் அஹ், பாதிப்பை ஏற்படுத்துமா அல்லது வளர்ச்சியை கொடுக்குமா?
அரசியல் மயப்படுத்த எனக்கு புரியல, எப்படி அரசியல் மயப்படுத்த முடியும்? இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி பாதி பெண்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்.
இப்போ கவுன்சிலர்ஸு இவங்கெல்லாம் வந்து பெண்களை ஒரு மூணில் ஒரு பங்கு அவங்கள இப்போ தரணும் சட்டமே இயற்றியாச்சு, மூணு வராங்க.
ஆமாம்.
நீங்கள் பாருங்களேன், நகராட்சியிலையோ உள்ளாட்சியிலையோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவுன்சில் அந்த பெண்மணி இருப்பாங்க, மேயராகவோ இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் மேயர் வந்து பெண்மணியாக இருக்க மாட்டாங்க, அந்த ஆண் கணவன் தான் வந்து எல்லாத்தையும் உட்காந்துருப்பார்.
சரி. ம்.
இது வளர்ந்த கட்சியே ஆட்சி கட்சியே இப்படி இருக்கும்போது எப்படி ஒரு புது கட்சி நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம். புரியுது.
இப்போ நம்ம நடைமுறை பார்க்குறோமே இல்லையா?
அவங்க அப்படியே சினிமாவில் அப்படியே வர்றாங்க இந்த பக்கம் அப்படியா?
இல்லை சினிமா இல்லை. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த பெரிய கட்சியே ஆளுங்கட்சியே வந்து திமுக அதிமுக இவங்களே பார்த்தீங்கன்னா அந்த மேயர்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேயரோட கணவன் தான் வந்து உட்காந்துருக்காங்கன்னு இப்போ நம்ம செய்தி பார்க்குறோம்.
ஆமாம், எல்லா இடங்களும். ஆமாம். ஆமாம்.
அப்புறம் அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி புது கட்சிக்கு போய் எப்படி எதிர்பார்க்கணும்?
புரியுது.
அரசியல் மயப்படுத்தணும் எப்படி அரசியல் மயப்படுத்தலாம்? அவ்வளோ ஒரு அவ்வளோ லேசான விஷயம் இல்லை பாருங்கள்.
ம்.
ஏன்னாக்கா பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து அரசியல் வர்றது ரொம்ப கஷ்டம், அரசியல் புரிஞ்சு ரொம்ப கஷ்டம்.
ம்.
என்ன காரணம்னாக்கா இது வந்து ஃபுல் டைம் ஜாப் அரசியல்ன்றது.
புரியுது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அஃபோர்ட் பண்ண முடியாது.
முடியாது. ந- நடைமுறை சாத்தியம் இல்லை. ஆ.
ஏன்னா அந்த காலத்தில் காங்கிரஸ்க்கு ஏன் ப பணக்காரன் இருக்க முடிஞ்சதுனாக்கா, நிலச்சோன் ஏன் இருந்தாங்கன்னாக்கா அஃபோர்டபுள் அவங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து வயலில் யாராவது பார்த்துக்கிருப்பாங்க, கூட பிறந்தவங்க, இவங்க அரசியல் பார்க்க முடியும்.
இவங்க அரசியல் வெள் ஆமாம்.
இப்போ இன்றைக்கி அந்த மாதிரி யாருக்குமே வாய்ப்பு இல்லை.
முடியாது. ம்.
இன்றைக்கி இன்றைக்கி ஆண்களுக்கே அந்த வாய்ப்பு இல்லை.
புரியுதுண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியிலையோ இல்லை வந்து இந்த சின்ன கட்சியோ பெரிய எந்த கட்சி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கட்சியில் போய் அவங்க வேலை செஞ்சாங்கன்னாக்கா இந்த குடும்பம் தெருக்கு தான் வரும்.
புரியுதுண்ணா.
ஏன்னாக்கா அந்த சம்பாதிக்கிற ஆண் வந்து சம்பாதிக்க முடியாமல் போயிட்டா வச்சுங்க, அந்த வருமானம் கொடுக்கலன்னா ஒன்று அவங்க சொத்து தான் சொத்து விற்றுணும் அவங்க, இல்லை அந்த மனைவி கொஞ்சம் திறமையாக இருந்தாங்கன்னா வண்டி ஓட முடியும்.
ம் ம் ஆமாம். ம்.
இல்லைனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னாக்கா அவங்க கண் இல்லை, இப்போ எப்படி நீங்கள் சரி இப்போ இன்றைக்கி ஸ்கூலில் சேர்க்கணுன்னா பல லட்சம் தேவைப்படுதுன்றாங்க, காலேஜ் சேர்க்கணுன்னா இப்போ தேவைப்படுது.
முதல்ல மாதிரிலாம் முடியாது, இப்போல்லாம் சாத்தியம் கிடையாது. ம். ஆமாம்.
எங்கேருந்து போவாங்க அவங்க பணத்துக்கு?
ம். புரியுது.
மாதம் வருமானம் இல்லாமல் நீங்கள் போய் எனக்கு கட்சியெல்லாம் ஃபுல் டைம் ஜாப்பு.
ம்.
கட்சி ஏதோ பணம் கொஞ்சம் கொடுக்கணுனாக்கா அதுக்கெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி சாத்தியமே கிடையாது இன்றைக்கி.
ஆமாம்.
அதனால் ஆண்களுக்கே இன்றைக்கி வந்து திண்டாட்டமாக இருக்கும் போது பெண்கள் போய் எப்படி பண்ண முடியும்? ஒரு கட்சியை போய் சேர முடியும்?
புரியுது.
போய் குடும்பம் பாழாக போடும்.
ம்.
ஏன்னா அங்கே மீட்டிங் வாங்க, இங்கே மீட்டிங் வாங்க, அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லும் போது பசங்க குழந்தைங்களாம் இருக்கும்ல, எப்படி நீங்கள் அவங்கள எதிர்பார்க்க முடியும்?
நிச்சயமா. நிச்சயமா. புரியுது.
அதுக்கு ஒரு ஏன்னாக்கா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா seeman எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு எம்பி கிடையாது.
ம்.
அப்புறம்
புரியுது.
இருபது பர்சன்ட் ஓட்டே வாங்க வாங்கட்டுமே.
ம்.
இப்போ க போன முறை சென்ற முறை பார்த்தீங்கன்னா அதிமுக இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு, ஒரு எம்பி கிடையாது.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ண முடியும் நீங்கள்?
புரியுது.
அப்போ அந்த இருபது நாற்பது தொகுதியில் செலவு பண்ணாங்க பாருங்கள், எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு அஞ்சு பத்து கோடியே செலவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த அஞ்சு பத்து கோடி போயிடுச்சு பாருங்கள்.
ம்.
ஸோ இது வந்து இப்போ இந்த பெரிய சூ சூதாட்டம் இது அரசியல்ன்றது. அதனால் நீங்கள் பெண்களை அரசியல்மயப்படுத்துறதுலாம் எப்படி பண்ண முடியும்?
ம்.
அவங்க ஃபுல் டைம் ஆப்சி அவங்க குடும்பம் ரன் பண்ணுறதே பெரும்பாடாக இருக்கிற காலத்தில். அதனால தான் பெரும்பாலும் சின்ன சின்ன வேலைக்கு பார்த்து ஏதோ மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறது தான் பெரும்பகுதியான பெண்கள் இருக்காங்க.
ஆமாம்.
அடித்தட்டு மக்கள்லேருந்து கொஞ்சம் மேலே. இதில் எம்ஏ படித்து எம்ஃபில் படித்து டாக்டரேட் வாங்கினா கூட அவங்க அரசியல் தெரியுமானாக்கா இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அதில் அந்த படித்ததில் டபுள் டிகிரி வாங்கினவங்க ரொம்ப அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் தான் பெண்கள் வந்து ஓரளவு அரசியல் பேச முடியும்.
பேசுகிறாங்க.
எப்படி தெரியும்னா அவங்க கணவன் வந்து அரசியல் கட்சியில் இருந்திருப்பாங்க, அதை வச்சு அவங்களுக்கு இருப்பாங்க இருப்பாங்க.
குடும்பத்தில் அப்பா அம்மா யாராவது இருந்திருப்பாங்க.
வெகு சிலர் தான் வந்து முதல் தலைமுறையாக வந்து அந்த அரசியலுக்குள்ளே வரவங்களா இருப்பாங்க.
ம்.
பெரும்பாலும் யாரும் வர மாட்டாங்க. வரதுக்கான சந்தர்ப்பம் நம்ம கொடுக்கல யாருக்குமே நம்ம.
ம்.
எனக்கு அது இது வந்து
ஆனால் இவர் seeman பாதிக்கு பாதி பெண்கள் அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வந்து நடை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு. இரநூத்தி பதினாலு நூற்றி பதினேழு பேர் பெண்கள், நூற்றி பதினேழு பேர் ஆண்கள் அப்படிங்கிறது.
அதுவே பெரிய சாதனைன்ற.
ம்.
நூற்றி பதினேழு பேர் கிடைக்கிருப்பாங்க, நூற்றி பதினேழு பேர் க கிடைக்கிறதே பெரிய சாதனை இந்த ஊரில்.
ம். உண்மைதான்.
ஏன்னா அவங்க திறமையில வரணும். இப்போ அவங்க இன்னொருத்தருடைய பையன் பொண்ணு இன்னாருங்க அப்படி கணவனோட மனைவி அப்படி வராமல் இண்டிவிஜுவலாக வர்றது பெரிய சாதனைன்னு நான் சொல்கிறேன் நான்.
ம்.
இப்போ அவங்க அவங்களோட தனி திறமைக்கே அவங்களோட தகுதிக்கே நூற்றி பதினேழு பேர் தேர்ந்தெடுக்க பெரிய சாதனை தான் அது. அஃப்கோர்ஸ் எனக்கு அவங்களுக்கும் கஷ்டம் தான். நம்ம சொல்கிற மொழியை இப்போ அவங்களும் குடும்பத்தை விட்டு தான் வரணும். ஒரு படிக்கிற பெண்ணாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹவுஸ் ஏதோ இருப்பாங்க பாவம். இப்போ அவங்களாம் கூட இந்த இந்த மாதிரி அரசியலுக்கு வந்து லோல் போடுறதுலாம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கா நம்ம அந்த மாதிரி சூழல் வந்து இந்திய அரசியலே கிடையாது நமக்கு.
ம்.
ஒரு அதாவது ஒரு இப்போ பெரும்பாலும் நீங்கள் சுதந்திரத்துக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வக்கீல் தான் இருப்பாங்க. வக்கீல் தான் வந்து ஏன்னாக்கா அவங்க சட்டம் அரசியல் இருப்பாங்க, ஏன்னா சட்டம் தெரியும், அதனால் அதை வச்சு அதை நோக்கி போனாங்க.
ஆமாம். அரசியல் இருப்பாங்க. இன்றைக்கி இலங்கையில் பூரா வந்து பார்த்திங்கன்னா பெரிய சட்டத்தரணிகள் தான் அரசியலில் இருக்காங்க.
இல்லை எங்கேயுமே அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு தான் விஷயம் தெரியும்.
ம். ம்.
சட்டம் தெரிஞ்சனால தான் நீங்கள் அரசியல் போராட முடியும்.
ம்.
மற்றவங்களுக்கு தெரியாது.
புரியுது.
அப்படி எப்படி போராட முடியும் நீங்கள்?
ம்.
இப்போ இந்த சட்டத்தில் இது நமக்கு தேவை, இது நமக்கு இது அனுகூலம் இருக்குது, நமக்கு இது உரிமை இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க தான் போராட முடியும்.
புரியுது.
அது எதுவுமே தெரியாமல் எப்படி போராட முடியும்?
ம்.
அப்போ ஆண்களுக்கே முடியாத காலத்தில் பெண்கள் எப்படி வர முடியுதுல்ல? ரொம்ப ஒரு பெண்களை வந்து கொஞ்சம் அரசியல் மயப்படுத்தலாம் ரொம்ப ரொம்ப அது இல்லை.
சிரமம்.
இப்போ நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. ஏன்னா சாப்பாடுக்கே கஷ்டம், கஷ்டப்படுற ஊருங்க அது. இப்போ இந்த இந்த மாதம் வேலை இல்லைன்னாவே அடுத்த மாதம் என்ன பண்ண தெரியாமல் ஒரு ஊரில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் பெரும்பகுதி மக்கள்.
ம். புரியுது.
சில பேர் ஏன்னாக்கா இங்கே சம்பளமே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் தான் சம்பளம் எல்லாருக்கும் ஆவரேஜ் சம்பளம் வருது.
ம்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அன்ஸ்கில் லேபர்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாதம் பன்னெண்டாயிரம் என்ன மிச்சம் பண்ண முடியும் அவங்களால?
புரியுது.
பதினாயிரம் வாங்க வாங்கல என்னத்தை மிச்சம் பண்ணி அந்த சாப்பாடுக்கு ஏதோ எங்கேயா தங்கி தான் வாடகை கொடுக்குறது இதுதான் அவங்களுக்கு சரியாக இருக்கும் ஒழிய ஒன்றும் பெரிய மிச்சம் பண்ண மிச்சம் பண்ணால் தானே உங்களுக்கு அடுத்த ரெண்டு மாதத்துக்கு சேமிப்பு இருக்குது, நம்ம கவலைப்படலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
செய்ய முடியும். ஆமாம்.
இப்போ இந்த எப்படியா இந்த இந்த ஒன்றாந்தேதி வேலைக்கு போச்சுன்னா திரும்பி அடுத்த ரெண்டாந்தேதி எங்கேயாவது சேர்ந்தால் தான் அடுத்த மாதம் வண்டி ஓட்ட முடியும் அவங்க.
முடியும்.
அந்த சூழல் இருக்கிறவங்க போய் நீங்கள் அரசியல் மயப்படுத்தணும்னா எப்படி பண்ண முடியும்? ஆனால் நீங்கள் அடுத்தது என்ன வரும்னாக்கா, இப்போ எப்போ தான் இது எப்போ தான் முடியும்னாக்கா இந்த இந்த போராட்ட மத்தியில் தான் அரசியல் நிற்க முடியும், ஜெயிக்க முடியும், ஆட்சிக்கு வர முடியும். வேறு வழியே கிடையாது. நான் அந்த மாதிரி சூழல் நம்ம இருந்து இருந்துட்டு இருக்கோம் நம்ம.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.